தாய்நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைத்து இலங்கையர்களையும் நினைவு கூறும் வகையில் இராணுவத்தின் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாவது காலாட்படை பிரிவு ஏற்பாடு செய்த தேசிய மர நடுகை நிகழ்வு நேற்றைய தினம் mannar மடு திருத்தல வளாகத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் mannar மாவட்ட ஆயர் மேதகு டாக்டர் ஏ ஞானப்பிரகாசம் ஆண்டகை, mannar மாவட்ட செயலாளர் கே கனகேஸ்வரன் மற்றும் ஐம்பத்தி நான்காவது காலாட்படை பிரிவின் தளபதி மேஜர் ஜெனரல் ஏஎம்சி அபேகோன் மற்றும் அஞ்சூற்றி நாற்பத்தி இரண்டாவது காலாட்படை பிரிகேடியர் தளபதி பிரிகேடியர் சந்தன அசுரசிங்க மற்றும் பிராந்திய வன அதிகாரி வீரக்கோன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மடுப்பகுதியின் சூழலையும் சுற்றுச்சூழலின் அழகையும் மரம் நடுதல் கணிசமாக மேம்படுத்தும் நோக்கத்துடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அஞ்சூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது. ஐம்பத்தி நான்காவது காலாட்படை பிரிவினுடைய கட்டளை தளபதியின் வழிகாட்டுதல் மற்றும் அறிவுறுத்தலின் பேரில் அஞ்சூற்றி நாற்பத்தி இரண்டாவது காலாட்படை படைப்பிரிவின் கட்டளை தளபதி மற்றும் நான்காவது கஜபா காலாட்படை பிரிவினுடைய கட்டளை தளபதி ஆகியோரின் நெருக்கமான மேற்பார்வையின் கீழ் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் சிவில் விவகார அதிகாரி அஞ்சூற்றி நாற்பத்தி இரண்டாவது காலாட்படை பிரிவினுடைய ஒருங்கிணைப்பில் இராணுவத்தினர் பங்கேற்றனர்.